திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. மழை வருவதற்காக ஓத வேண்டிய பதிகம் திரு ஐயாறு. பாடல் 1. புலனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்றருள் செய்வான் அமரும் கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையென்றஞ்சி சிலமந்தி அலமந்து மரம் ஏறி முகில் பார்க்கும் திருவையாறே. பாடலின் பொருள்: ஐம்புலன்களும் தத்தம் பொறிகளை விட்டு வழிமாறி அறிவழிந்து கபம் ஏற்பட மனம் கழன்று வருந்தும் இறுதி காலத்து அஞ்சேல் என்றுரைத்து அருள் செய்பவனாகிய சிவபெருமான் அமரும் கோயிலை உடையது. நடனக்கலைகள் வெற்றியுற்ற பெண்கள் நடனமாட அவ்வாடலுக்கேற்ற கூத்தொலிகளை எழுப்பும் முழவுகள் அதிர அவற்றை கண்டு அஞ்சிய சில மந்திகள் வானத்தில் கேட்கும் இடி யோசை என்றஞ்சி மனம் கழன்று மரங்களில் ஏறி மேகங்களை பார்க்கும் திருவையாறு ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.